இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
Hi friends, Sri Lanka cricket டீமுக்கு எதிரான அண்டர் 19 குழுவில் Arjun tendulkar செலக்ட் ஆகியிருக்காரு. ஸோ அது சம்பந்தமான ஒரு சின்ன தகவலை தான் இன்னைக்கு நம்ம ஷேர் பண்ணிக்க போறோம். இந்திய cricket ஜாம்பவான் sachin tendulkar பையன் தான் Arjun tendulkar. இதுக்கு முன்னாடி சிட்னில நடந்த ஒரு மேட்ச்ல Arjun tendulkar 27 பந்துகள்ல 48 ரன்கள் எடுத்தாரு. இது தவிர 4 விக்கெட்டுகள் எடுத்தாரு. ஸோ அந்த டைம்லயே BCCI கவனத்தை ஈர்த்தார் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு டேட்ல indian cricket போர்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அண்டர் 19 குழுல அர்ஜுன் டெண்டுல்கரை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது சம்பந்தமா சச்சின் வந்து உண்மைக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்காரு. சச்சின் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அர்ஜுன் செலக்ட் ஆனது எங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. அவருடைய cricket லைஃப்ல இது ஒரு பெரிய மைல்கல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நானும் என்னுடைய மனைவி anjali யும் அர்ஜுனுக்கு எப்பவுமே ஆதரவா இருப்போம் அப்படின்னு ட்வீட் பண்ணிருக்காரு சச்சின். இந்த அண்டர் 19 குழுவை வழிநடத்தி செல்வது இந்திய பெருஞ்சுவர் rahul dravid.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.